இன்னைக்கு ஐயாயிரம் மரத்தை என்னுடைய தலைமையில் மரத்தை தொடக்கி வைக்கிறது என்னை அன்பு அண்ணன்மா சுப்பிரமணியனுக்கும் அமைச்சரவர்கள் சுவாரத்துறை அமைச்சர்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த மரத்தை நட்டு மன நெகிழ்ந்து நான் வீட்டுக்கு சந்தோஷமாக போகிறேன் அது அதுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கணும் கேட்டா ரொம்ப ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக படி படிப்படியாக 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 அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு எந்த ஒரு கருதமும் இல்லாமல் அழகாக வந்து சிறப்பாக இறங்கி பண்ணுறாங்க கொஞ்சம் அப்படியே இருந்தாங்கன்னா குழந்தை போது பிரசோக வலி இருக்கிற மாதிரி அந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லாருக்கும் வழி இருக்கும் மக்களுடைய வேதனை அவருக்கு தமிழக முதலமைச்சர் உணர்கிறாங்க எல்லா அமைச்சர் இன்னைக்கு பூரா போய் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க நெல்லை கன்னியாகுமரி தூத்துக்குடி தென்காசி இந்த மாதிரி இடங்களில் பூரா மக்கள் பாதிச்செல்லாம் பூரா போய் பூரா பார்த்து எல்லாம் இறங்கி வேலை செய்கிறத பார்க்கும்போது அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் செய்கிறாங்க இனிமேல் இந்த மாதிரி எதிர்வராத மலைகள்லாம் நிறையா வருங்க அதுக்கு நம்ம எல்லோரும் விழிப்புணர்வோடு இருந்து அரசாங்கம் நல்ல வழியை பண்ணுறாங்கன்றத நம்பிக்கை எனக்கெலாம் இருக்குது அது பெருசாக நீ எதை செய்யணும் தண்ணிகள் எங்கே போய் எங்கே சேகரிக்கணும் தண்ணியில் எப்படி கடத்துறது அதே தண்ணி நம்மளுக்கு வேணும் அதனால் யாருக்கு அணிவு வராத அளவுக்கு ரொம்ப மக்களை சுகாரிக்க வைக்கிற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயம் இருக்கு அரசாங்கம் பாடுபடுறாங்கன்றது நல்ல கண் கூட தெரியுது அதனால் எல்லாருக்கும் கோபம் இருக்கும் ஆனால் அது பார்க்கும்போது எங்களுக்கு பாபம் இருக்கும் பாமாக தான் இருக்குது ரொம்ப இதாக இருக்குது ஆனால் மக்கள் எல்லோரும் இருக்கணும் இந்த பாட்டி அதேமாக அதே இந்த உயிர் சேரங்கள் அது இது இல்லாத அளவுக்கு இன்றைக்கி எந்த பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய தான் அது அதனால் இனிமேல் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு அரசாங்கம் நம்ம எல்லாருக்கும் நல்ல உதவி பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்கு நான் கூட தான் கேட்டேன் எனக்கு ஆனால் என்னை ஒரு பத்து பேர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காரு எங்க உலகமே உங்களை பாராட்டுது இவர் சொன்னார் உலகமே உன்னை பாராட்டும் ஒரு பத்து பேராது திட்டலன்னா என்னென்னு இருக்குன்னு கேட்டேன் அது மாதிரி தான் அவரை வந்து திட்டாமல் அளவு இருப்பான் கலைஞர் திட்டாத அதுவாடு போகட்டும் எல்லாருமே வாழ்த்திட்டா நம்மளுக்கு கொஞ்சம் சரி விடாதுல்ல அதனால திட்டமும் திட்டே இருந்தா கூட அரசாங்க கடமை அழகா செஞ்சுட்டேன் நல்லா தந்து அதை பத்தி யாரும் கவலை பண்ணலாம் அது இருக்கும் ஓகேவா அப்படியே வழியேட்டீங்கன்னா